சில சினிமா துறையில் இருப்பவர்கள் நமக்கு அணி சேர்க்கிறதற்காக வேண்டி இளைய சமுதாயத்தை தன் பக்கம் சேர்ப்பதற்கு அவர்களும் இளைய சமுதாயத்தை கவர் செய்கிறார்கள், கவர் பண்றாங்க. இன்னும் சிலர்கள் இளைய சமுதாயத்திற்கு ஆசைகளை ஊட்டி, பொருளாசை, செல்வத்தினுடைய ஆசையை ஊட்டி போதைப் பொருட்களை விற்பனை செய்வதற்கும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கிற பொழுது இன்றைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எங்கேயோ போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இஸ்லாம் சொல்லுகிறது, இளைய சமுதாயம் என்பது ஒரு உங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு கிஃப்ட். உங்களை நம்பி இந்த சமுதாயம் இருக்கிறது, உங்களை நம்பி இந்த குடும்பம் இருக்கிறது, உங்களை நம்பி அல்லாஹ்வுடைய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதை இஸ்லாமுக்கு வலி வலியுறுத்தி சொல்லுகிறது. ஆகவே தட்டு தடுமாறி போய்விடாமல் சமுதாய பணி செய்கிறவர்களாக இளைய சமுதாயம் மாற வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுகிற ஆசைப்படுகிற செய்திகளாகும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்றான். ஒரு காலத்துல அவர்கள் இறைவனுடைய இறைவன் யார் என்று தெரியாமலேயே கடவுளாக சில கற்பனையாக வைத்துக் கொண்டு இறைவனை இறைவன் என்று நினைத்து வந்திருக்கிற காலத்தில் ஒரு வாலிபர் தன்னந்தனியாக நின்று கொண்டு, யார சொல்றேன்னு உங்களுக்கு தெரியுதா? தன்னந்தனியாக நின்று கொண்டு இறைவன் யார் என்பதை நீங்கள் புரிந்திருப்பது தவறு என்பதை சொல்லி காட்டி, அறிவுபூர்வமாக சொல்லி காட்டி ஒரு வாலிபர் அல்லாஹ் அவரை புகழ்ந்து சொல்லுகிறான். இந்த மாதத்திற்கு இது ஒத்திருக்கும் என்பதற்காக இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறோம். குர்ஆன் சொல்லுகிறது, காலு மன் ஃபஅல ஹாதா பி ஆலிஹத்தினா இன்னஹு லமினல் ஸாலிமீன். நபி பிறப்பதற்கு முன்னால் ஒரு சமூகம் ஒன்றை கடவுளாக நினைத்து, இதுதான் நம்மளை பாதுகாக்கும் நினைத்து வழிபட்டு வருகிற நேரத்தில் ஒரு வாலிபர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் வழிபட்டு வந்திருக்கிற அனைத்து கடவுள்களையும் அப்படியே சுக்குநூறாக உடைத்து விட்டு ஒரே ஒரு கடவுள் மீது மீட்டும் உடைக்கப்பட்ட ஆயுதத்தை தொங்க விட்டுட்டு போயிடுறாரு. மக்கள் எல்லாம் யாரும் ஊர்ல இல்லை, விழாக்காலம் வந்து பார்க்கறாங்க. சொல்றாங்க, மன் ஃபஅல ஹாதா லிஆலிஹத்தினா, நாம் பூசிக்கிற வணங்குகிற இந்த கடவுளை யார் இப்படி செய்தது? இன்னொரு அமீன் அல்லாஹ் பெரிய அநியாயக்காரர் என்று சொல்லுகிற பொழுது ஒருவர் சொல்லுகிறார், காலு சமீனா ஃபதா, நாங்கள் இப்படி ஒரு ஒரு வாலிபரை நாங்கள் கேள்விப்படுகிறோம், இதுக்குருஹும் யுகாலு இப்ராஹிம், அந்த வாலிபருக்கு இப்ராஹிம் என்று சொல்லப்படும் என்று மக்கள் பேசுகிறார்கள். உடனே அழைச்சிட்டு வான்னு சொல்றான் மன்னர் சொல்லுகிறார், அவரை அழைச்சிட்டு வாங்க பையனை அப்படின்னு சொன்ன உடனே போறாங்க. துணைக்கு யாரும் கிடையாது. இது யார் செஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது அவர் அவங்களுக்கு அறிவுபூர்வமான செய்தியை சொல்லுகிறார். நீங்கள் செய்கிற, நீங்கள் வணங்குகிற இந்த செயல்பாடு சரியில்லை என்பதற்கு சொல்லுகிற ஒரு செய்தி. அந்த பெரிய கடவுளுடைய களத்துல தான் அந்த கோடாலி கிடக்குது. நீங்க அதற்கு பேசும் ஆற்றல் இருக்குன்னு சொல்றீங்க, பாதுகாப்பு கொடுக்கும் ஆற்றல் இருக்குன்னு சொல்றீங்க, எல்லா ஆற்றல் இருக்குன்னு சொல்லுகிற அதை எடுத்து கேட்கலாம்ல. அது களத்துலதான் அந்த கோடாலி தொங்குது. உடைத்த அந்த பொருள் யார் உடைத்தது என்னிடம் கேட்பதை விட நீங்கள் யாரை மிக மிக விருப்பமாக தெய்வமாக நினைக்கிறீர்களோ அவரிடத்தில் கேட்டிருக்கலாமே என்று சொன்ன உடனே அவங்களுக்கு கோபம் வந்து விடுகிறது. அப்பது நெருப்புல போட கொண்டு போறாங்க. இவ்வளவு செய்தியும் சொன்ன பிறகு அவங்க புரியல, புரிவதற்கு வாய்ப்பு அல்ல, வழங்கல போத்திரியுது. அந்த நேரத்தில் தான் அவர் அந்த இப்ராஹிம் நபி அவங்களுக்கு நெருப்பில் போடப்பட்டு இப்படிப்பட்ட பெரிய ஒரு தொல்லையை தந்திருக்கிற நாம் வணங்குகிற இந்த கடவுளுக்கு இவர் இழிவுபடுத்த என்பதற்காக வேண்டி நெருப்புல போடுறாங்க. அப்ப சொன்ன வார்த்தை ஹஸ்புன் அமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், என்னை நெருப்பு சுட வேண்டும் என்று அவன் நாடி இருந்தால் அது சுடட்டும், அல்ல எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும் அல்ல நாடி இருந்தால் தரட்டும் என்று அல்லாஹ் அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தையில் அவர்கள் அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகிறான். அவர்கள் அந்த இடத்தில் நெருப்பு குண்டத்தில் பூஞ்சோலையாக மாற்றப்பட்டு குழு குழு என்ற அறைக்குள் இருந்தார் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, ஒரு வாலிபனால் ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும், ஒரு வாலிபனால் இறைவனுடைய கொள்கையை உறக்க சொல்ல முடியும். தன்னுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய கொள்கை மிக அவசியமான ஒன்று என்பதை தான் நடைமுறைப்படுத்தி அந்த குடும்பத்தை நேர்முறை நேர் நேர்வழி காட்டி சமூகத்திற்கு ஒரு நேரான வழியை காட்டுவதற்கு இளைஞனால் மட்டுமே முடியும் என்று இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லுகிறது. இதைத்தான் நாம் செயல்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். ஹதீஸ்ல வருது, இந்த உலகம் அழிஞ்ச பிறகு, எல்லாம் அழிஞ்ச பிறகு அவருடைய வேதனைக்கு தக்கவாறு வேர்வையாக ஓடி ஓடி காலளவு, முட்டு அளவு, இடுப்பளவு, கழுத்தளவு வேர்வையாக ஓடுமா. அப்ப எங்கேயுமே ஒரு ஒழுங்கு ஒதுங்குவதற்கு நிறம் மரமோ எதுவுமே இருக்காது.
அந்த கட்டத்துல அல்லாஹ் சொல்ற விஷயம், ஹதீஸ் சொல்ற விஷயம், அந்த கட்டத்தில் எந்த ஒரு இளைஞன் தன் இளமை பருவத்தில் இறைவனுக்காக இளமை பருவத்தை ஆக்கி கொண்டானோ, செயல்படுத்தினானோ, தன்னுடைய வாலிப பருவத்தை இறைவனுக்காக மட்டும் செயல்படுத்தி வாழ்ந்தானோ, அவனுக்கு அல்லாஹ் அரிசியோட நிழலை அல்லாஹ் தங்க வைக்கிறான். வேற யாருக்கும் இல்லை. அந்த தங்க வைக்கிற அந்த தங்கியிருக்கிற மனிதர்களுக்கு இளைய சமுதாயத்தை அல்லாஹ் தான் கௌரவப்படுத்துகிறான் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. இதெல்லாம் பார்க்கிற பொழுது இளமை என்பது அற்புதமான ஒரு வாழ்க்கை முறை. அல்லாஹ் கொடுத்திருக்கிற வாழ்க்கை முறையை நாம் சரியா பயன்படுத்த வேண்டும் என்று இந்த கேள்வி வருகிறது. ஹதீஸிலே விசாரணை செய்யப்படுகிற பொழுது இரண்டு பாதங்களும் அதடுத்த எட்டு எடுத்து வைக்க முடியாது. எப்படின்னா, உனக்கு நான் வாலிப பருவத்தை கொடுத்தேனே, அதை எப்படி செலவு செய்தா, எப்படி நடைமுறைப்படுத்த என்று அல்லாஹ் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த வாலிபன் வயதாக இருந்தாலும் சரி, அவன் அடுத்த எட்டு எடுத்து வைக்க முடியாதான். அதற்கு தகுந்த பதில் சொல்லி ஆகணும் சொல்லி ஹதீஸ் நம்ம சொல்லுகிறது. ஆகவே இளமை பருவம் என்பது மிக மிக நமக்கு தேவைப்படுகிற என்பதை தெரிந்துதான் அல்லாஹ் தூதவர்கள் சமுதாய பணி செய்வதற்கு சில இளைஞர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தன்னோடு வைத்திருப்பார்கள். சஹாபா பெருமக்களும் சில இளைஞர்களை, கல்வி படித்த இளைஞர்களை தன்னோடு எப்பொழுதும் அமர்த்தி கொண்டே இருப்பார்கள், சமூக பணி செய்யணும் என்பதற்காக வேண்டி. ஹதீஸ்ல வருது எப்படின்னா, வரலாற்றுல நபியுடைய காலத்திற்கு பிறகு உமரனுடைய ஆட்சி காலத்துல ஆட்சி காலத்துல அவன் எப்பொழுதும் தன் பக்கத்திலே தன்னோடு அப்பாஸ் அதனுடைய மகன் இப்னு அப்பாஸ் சொல்லுவாங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொல்லுவாங்க, அவங்களை வச்சுட்டே இருப்பாங்க. அந்த கட்டத்துல முதியவர்கள் எல்லாம் இருக்கிற பொழுது அப்துல் ரஹ்மான் அவுஃப் அவர்கள் கேட்பாங்களா, யா ஹலீஃபா அவர்களே, நாங்கெல்லாம் வயசானவங்க இருக்கிறோம், ஒரு பதினஞ்சு வயசு மதிக்கத்தக்க இந்த அப்துல்லாவை ஏன் நீங்க கொடுத்துட்டே வர்றீங்க, உங்க பக்கத்துல வச்சுக்கிறீங்க, ஏன் இது எங்களுக்கு அவ்வளவு இதா தெரியும்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, அவங்க அரபியான்னு சொல்லியிருக்கிறாங்க, அதை தமிழ்ல சொல்றேன். அப்படியா, சரி. அந்த முதியவர்களை எல்லாம் ஒரு இடத்தில் கூட்டி வைத்து ஒரு ஆயத்தை சொல்றாங்க ஹலீஃபா, இதாஜா நஸ்ருல்லா என்பது கருத்துன்னு சொல்லுங்க. அவங்களும் தன் கருத்தை சொல்றாங்க, இதாஜா நஸ்ருல்லா பத்தம் அல்லாஹ்வுடைய வெற்றி வந்து விட்டது அப்படின்னு சொல்லி கருத்தை சொல்றாங்க. சொல்லிட்டு அப்துல்லாவை அப்பாஸ் சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க, ஏன் தன் பக்கத்துல இந்த இந்த இளைஞனை வைத்திருக்கிறேன், என்னுடைய சபையில எப்பொழுது இருப்பார் என்பதற்கு ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த இளைஞனால் இந்த சமூகம் சீர்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் வைத்திருக்கிற ஒரு தகுதியானவர் என்று சொல்றாங்க. அப்துல்லாவே நீங்க சொல்லுங்க இந்த ஆயத்துக்கு விளக்கம். அவங்க சொன்னாங்களா, கலீஃபா அவர்களே, இந்த ஆயத்தை யாரெல்லாம் படிக்கிறார்களோ, எப்பொழுது இறங்கியதோ அப்பொழுது நபியுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்பதற்கு அர்த்தம் இது.
வெற்றி வந்து விட்டது, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் நுழைவார்கள், சந்தோஷமான செய்தியாக உங்களுக்கு தெரியலாம். ஆனா உண்மையான கருத்து தாத்பரியம் என்னவென்று சொன்னால் நபியுடைய வாழ்க்கை இத்தோடு முடிந்து விட்டது என்பதுதான் இது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்ன உடனே மூத்த சஹாபாக்கள் அதிர்ந்து போனார். நபியின் மீது அளவு கடந்த பாசம் வைத்த சஹாபாக்கள் அது சொன்னாங்க, இதுக்குத்தான் இந்த இளைஞனை பக்கத்துல வச்சிருக்கிறாங்க, என்னை விட கல்வியில் சிறந்தவர், சிந்தனையில் சிறந்தவர், சமூக பணிக்கு மிக மிக அவசியமானவர் என்பதற்காக வைத்திருக்கணும் சொல்லி கலீஃபா இருக்கிற உமர் ரலி அவங்க சொல்லியிருக்கிறான் பார்க்க முடிகிறது. இதுக்குத்தான் இளைய சமுதாயத்தையும் நம் நிர்வாகத்துல பக்கத்துல வச்சுக்கணும். சிந்தனை உள்ளவர்களை, படித்தவர்களை, பக்குவமானவர்களை பக்குவப்படுத்துவதற்காக வேண்டியே செயல்படுத்தணும். அல்லாஹ் கருள் செய்யணும். சுருக்கமா சில செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறாங்க. நபி சொல்றாங்க ஒரு செய்திய, ஒரு இளைஞன் எந்த அளவுக்கு ஒரு பெரும் கூட்டத்தை இஸ்லாத்திற்கு இணைத்திருக்கிற என்பதற்கு இந்த வரலாறு சொல்ல சொல்லி காட்டப்பட்டது. உண்மையான செய்தி, முஸ்லிம் சரித்திர இந்த கதை, இது கதை தான். நபி சொல்றாங்க, முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதர், ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் என்ன செய்வாங்கன்னா, இப்ப எப்பவும் உண்டு, எப்பவும் அரசவையில் அந்த காலத்துல சில ஜால்ரா தட்டுறவங்க இருப்பாங்க. மன்னருக்கு ஒத்து ஊதுறது, ஏத்து பேச முடியாது, ஏன் பணம் கிடைக்கிறதுக்காக வேண்டி. சில சூனியக்காரர்களும் இருப்பார்கள். மண்ணை ஏதாவது கனவு கண்டாலும் அதுக்கு பக்குவமா சொல்றதுக்கு, தப்பா சொல்லிட்டு அவனுக்கு பிரச்சனை ஆயிரும். இது கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றான், மூசா நபி காலத்துல ஒரு செய்தியை சொல்றான். இப்படி பல வகையான விஷயத்துல மன்னர்கள் சில நேரங்கள்ல சில வச்சிருப்பாங்க. அதுல சூனியக்காரன் வந்து வச்சிருந்தாரு ஒரு மன்னர். அவனுக்கு வயசாகி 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 அப்ப மன்னர் சொன்னாரா, உங்களுக்கு வயசாகிருச்சு, ஒரு இளைஞனை வந்து உங்களுக்கு பக்கத்துல வச்சு அவனுக்கு இந்த சூனியத்தை கத்துக் கொடுங்க, மந்திரத்தை மந்திரத்தை படிச்சு கொடுங்கன்னு கேட்பார். அப்படி சொல்ல மன்னரே ஒரு மனிதனை இளைஞனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு சம்பளம் கொடுத்து, நீ அன்றாட நாளை ஒரு நாள் மன்னர் கொண்டு போய் சூனியக்காரத்தை பாடம் படிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாப்புல. அவன் வருகிற நேரத்துல ஒரு மார்க்க தெரிந்தவன் அவரையும் பார்க்கிறான். அந்த இளைஞன் எங்க போறேன்னு கேட்கிறாப்புல. அவர் சொல்றாரு, அந்த பையன் சொல்றாரு, இப்படி மன்னர் எனக்கு சம்பளம் கொடுத்து சூனியம் செய்கிற அந்த பெரியவர் அங்கு இருக்கிறார், வயதாகிவிட்டது, அவன் அந்த பாடத்தை கல்வியை படித்துக்கொள் என்று எனக்கு உபதேசம் செய்திருக்கிறார். அப்படி சொன்னோன்னா அது தப்பு, அது சரியில்லை, நீ வேறு பாதைக்கு சென்று விடுவா என்று அந்த மத போதகர் சொல்லுகிறார், பக்குவமா சொல்றார். இவனுக்கு ரெண்டு கருத்து, பணத்தை வாங்கிட்டு அங்க வேலை செய்யறதா, இந்த மத போதகர் சொல்லுவதை கேட்கறதா அப்படின்னு சொல்லி இருக்கிற நேரத்தை திடீரென்று மக்களை பயங்காட்டுகிற பெரிய ஒரு பிராணி, ஒரு மிருகம் வந்து நிக்குது.
அப்ப அந்த மிருகத்தை கண்டு மக்கள் எல்லாம் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. விரட்டுவதற்கு துணிச்சல் இல்லை யாருக்கும். இந்த இளைஞன் என்ன செஞ்சான்னா, ஒரு சின்ன பொருளை எடுத்து, கல்லை எடுத்து இறைவன் பெயரால் நீ ஓடிவிடு என்று எறிந்தால் அந்த மிருகம் அப்படியே ஓடிவிடுகிறது. அப்ப அவனுக்கு ஒரு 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 உள்ளத்துல ஒரு நல்ல கருத்து வந்துருச்சு, இனி நம்ம சூனியத்தை கற்றுக்கொள்வதற்கு செல்லக்கூடாது, மத போதகர் சொன்னதுக்கு தான் போகணும்னு சொல்லி அங்கேயே பாடம் படிக்கிறார். நல்ல பாடம் படிச்சுட்டு அந்த மன்னர் என்ன சொன்னா, எங்கே வந்து பையனை காணோம் சொன்ன உடனே அவன் சொல்லுகிறான், நீங்க செய்வது அனைத்தும் தவறு, நீங்க சொல்லுவது அனைத்தும் தவறு. சூனியம் என்பது யாராலும் செய்யப்படக்கூடாது, செய்ய செய்கின்ற சேலையும் வேலையும் அல்ல, இது தப்பான விஷயம் என்று துணிச்சலால் வாலிபன் சொல்லுகிறான். சபையில வந்து நடக்குமா? மன்னருக்கு கடுமையான கோபம். நல்லா சிந்திச்சு பாருங்க இந்த கதை. நபி சொன்ன வார்த்தை, இந்த கதை சொல்றாங்கன்னா, ஒரு இளைஞனால் ஒரு சமூகத்தை நேர்படுத்த முடியும், ஒரு இளைஞனால் அவன் சீர்கெட்டு விட்டால் சமூகத்தை சீரழிக்க முடியும். எனவே ஒரு இளைஞன் சமூக சமூகம் சமூகத்தை நேர்வழிப்படுத்துவதற்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு சொல்லப்பட்ட இந்த கதை. அப்ப மன்னன் சரியான கோபம். உடனே என்ன செய்யறான்னா, அந்த ஆட்கள் வேலையாட்கள் இருக்காங்க, அந்த காவலாளிகளை கூப்பிட்டு சொல்லி இந்த சிறுமனை கொண்டு போய் மலையில் உச்சியில கொண்டு போய் வச்சு தள்ளி விட்டுருங்க, கொலை செய்யணும்னு சொன்ன உடனே அதே மாதிரி இழுத்துட்டு போறாங்க. போன உடனே அவன் என்ன செய்யறான் இளைஞனை, ரப்பே ரஹ்மானே, இவர்கள் விட்டு பாதுகாப்பு நீ தான் தர முடியும் என்று சொன்ன உடனே காவலாளிகள் தவறி கீழே விழுந்துடுறாங்க. இவன் தப்பிச்சுக்கிறான். மறுநாள் காலையில சபைக்கு வந்து நிக்கிறான். மன்னர் சபையில, என்னப்பாச்சு, நீங்க அனுப்புன ஆளு மலையிலிருந்து கீழே விழுந்துட்டாங்க, நான் தப்பிச்சுக்கிட்டேன், என் ரப்பு என்னை காப்பாற்றி விட்டான். நான் சமூக பணி செய்யணும், தவறை சுட்டி காட்டணும், நீங்களெல்லாம் நேரான வழிக்கு வரணும் என்பதற்காக வேண்டித்தான் என்னை அல்லாஹ் ஹயாத்தோடு வைத்திருக்கிறான் சொன்னவுடன் மீண்டும் மன்னனுக்கு கோபம். இவனை கொண்டு போய் கடல்ல போய் சாகடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு செய்கிறார். அதே மாதிரி கடலுக்கு அவனை கூட்டிட்டு அழைச்சிட்டு போறாங்க. ஒரு வத்தையில கொண்டு போன உடனே அதே துவா செய்யறான், ரப்பே உன்னால் மட்டுமே பாதுகாக்க முடியும், இவரிடம் வந்து எனக்கு பாதுகாப்பு தான் கேட்ட உடனே ஒரு புயல் காற்று வீசுகிறது, அவர்கள் அழிந்து விடுகிறார், முங்கிடுறாங்க. இந்த இளைஞர் மட்டும் தப்பிச்சு வந்துடுறான். மீண்டும் மன்னன் சரியான கோபம். அப்ப மன்னன் இளைஞர் சொல்றான், என்னை கொல்லணும்னு நினைக்கிற அதானே, எனக்கு ஆள் பலம் இல்லை, பணபலம் இல்லை, உனக்கு எல்லா பலம் இருக்குது, நான் ஒரு யோசனை சொல்லிட்டேன் என்னை கொல்றதுக்கு, சொல்லுப்பா. உன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட அனைத்து மக்களையும் நீ ஒரு இடத்திற்கு திறந்த வெளிக்கு அழைத்துட்டு வா, நான் எங்கேயும் போக மாட்டேன், என்னை ஒரு மரத்தில் கட்டி வை, என் அம்புக்கூட்டில் அம்பு இருக்கும், அதை எடுத்து இந்த சிறுவனுடைய ரப்பின் மீது பேர் சொல்லி அழைத்து, ரப்பை சொல்லி அழைத்து வீசு. இந்த சிறுவனுடைய ரப்பின் மீது பேர் சொல்லி அந்த அம்பை என் மீது வீசினால் நான் அந்த அம்பு எங்கு எய்தப்பட்டதோ அந்த காயத்தில் இறந்து விடுவேன் என்று சொல்லி அவனை யோசனை சொல்லுகிற மன்னருக்கு. அதே மாதிரி அந்த மன்னர் என்ன செய்யறான், கோபத்துல மக்களை எல்லாம் ஒன்று கூட்டுகிறான். பல லட்சம் மக்கள் வந்திருக்கலாம். அனைத்து மக்களுக்கு மத்தியிலே அவன் என்ன செய்ய, மன்னர் யோசனை புரியாம அவன் அம்பை, அவனுடைய அம்பை எடுத்து இந்த சிறுவனுடைய ரப்பனுடைய பெயர் சொல்லி இவனை கொலை செய்ய போறேன் வீசின உடனே அவன் நெத்து புட்டுல படுத்து அங்கே இறந்து போயிடுறான். இந்த மக்கள் எல்லாம் கண்கூடா பாக்குறாங்க. அவன் உயிர் எதுக்கு போயிருக்கு? இறைவனுக்காக போயிருக்கு. அந்த நேரத்திலேயே அங்கே கூடி இந்த மக்கள் எல்லாம் ஆமன்னா ரப்பி ஹாதல் உலாம, ஒரு வார்த்தை, நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். இந்த உலாம், இந்த சிறுவனுடைய ரப்பு எதை எந்த எதை ரப்பா ஏற்றுக்கொண்டானோ அந்த ரப்பை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று அந்த இடத்திலேயே அப்படி சத்தமிட்டு சொன்னார்கள். அவன் உயிர் போயிருச்சு. உயிர் போக முந்தி அவன் நினைச்ச நினைப்பு என்னன்னா, இந்த மக்கள் எல்லாம் ரப்பை ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர் வணங்குகிற செயல்பட அனைத்தும் இந்த உலகத்தில் அவர்களுக்கு எந்த பலனும் தராது, ரப்புதான் அவர்களுக்கு பலனை கொடுப்பான் என்ற சிந்தனையை மக்களுக்கு உணர்த்த வேண்டும். தனித்தனியா சொல்ல முடியாது. எனவே அவன் தன் உயிர் போனாலும் இந்த மக்கள் எல்லாம் ரப்பை ரப்பாக விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொன்ன யோசனையில் மன்னன் செய்தான், உயிர் இழந்தான், உயிரை கொடுத்தான். சமூகத்தில் மக்கள் எல்லாம் ஈமான் கொண்டு விட்டார்கள். ஒரு தனிநபர் இளைஞன் ஒரு சமூகத்தை இறைவன் பக்கம் இழுத்துச் சென்றிருக்கிறார் என்பதை சொல்லப்படுகிறது. ஆகவே நம்மால் இயன்ற ஒரு பணி எது செய்ய முடியுமோ, இன்று சமுதாயம் நிறைய சீர்கெட்டு கிடப்பதை பார்க்கிறோம். பெண்களும் சரி ஆண்களும் சரி, அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். குறிப்பாக திட்டமிட்டு இன்னும் திட்டமிட்டு இளைய சமுதாயம் இஸ்லாம் எங்கெல்லாம் இருக்கிறவர்களை குறிவைத்து போதைப் பொருளுக்கு உட்பட்டப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை பார்க்கும்போது வேதனை தருகிறது. கல்லூரியில் படிக்கிறவர்களை திட்டமிட்டு இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எதையும் சிந்திக்கவே கூடாது, இஸ்லாத்தை பற்றி யோசிக்க கூடாது, சமூகத்தை முன்னெடுத்து செல்லக்கூடாது திட்டமிட்டு இளைஞர்களை குறிவைத்து செய்யப்படுற விஷயத்தை பார்க்கிறோம். ஒரு வயசு ஒரு செய்தி என்ன தெரியுமா? இந்த தவறுகள் எல்லாம் செய்வதற்கு முக்கியமான நாடு இஸ்ரேல் நாடு. சொல்றாங்க, இந்த வாட்ஸ்அப்ல பேஸ்புக்கில் ஆபாச நிகழ்ச்சி பார்க்கிறது அனைத்தும் அவனுடைய ஏற்பாடுன்னு சொல்றாங்க.
ஆனா அவன் போட்ட திட்டம் என்னன்னா, அந்த நாட்டுல எவரும் வாட்ஸ்அப்பில் அந்த அந்த காட்சியை பார்க்கவே கூடாது என்பது சட்டம். பார்த்தால் தண்டிக்கப்படுவார். அவன் நாட்டுல இருக்கிறவங்க, இஸ்ரேல் நாட்டுல யாருமே அந்த நிகழ்ச்சியை பார்க்கவே கூடாது. இந்த கார்ட்டூன் செய்தி அதனை எவ்வளவு பெரிய விலை இழப்பு. சிறியவர்கள் சிறுவர்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு மத்தியிலிருந்து குதிக்கிறான், நான் குதிக்கிறேன் குதிச்சு இவன் மொய்த்த விட்டுறான், சின்ன பிள்ளை. இந்த கார்ட்டூன் செய்தி எல்லாம் அவன் பறக்கிற பரப்புற செய்திகள். ஆனா அவன் நாட்டுல அதை பார்க்க கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கிறான். இது யூதனுடைய ஒரு சூழ்ச்சி. எனவே நாம் சொல்ல வருகிற செய்தி, எப்படி நபி சொன்ன அந்த கதையிலே ஒரு இளைஞன் சமூக பணி செய்து உயிரை கொடுத்து சமூகத்துக்கு இறைவன் பக்கம் சேர்த்தானோ அது போன்று சீரழிக்கிற சமுதாயத்தில் சேர்ந்து விட வேண்டாம். கொஞ்ச நாள் பிறந்த உடனே கொஞ்ச நாளையில, இப்ப சமூகம் எங்க போய்கிட்டு இருக்குன்னா, கொஞ்ச நாளையிலே பிறந்த உடனேயே குழந்தைக்கு செல்போனை கொடுத்து தான் சாப்பாடை ஊட்டுறோம். படத்தை காட்டி செய்தி சொல்லி ஊட்டுறோம் இல்லையா? இது எங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு தெரியாது. இப்ப நம்ம அதுக்கு நம்ம விளைவை நம்ம இப்ப நேரடியாக பார்க்கிறோம். ஒரு காலம் இருந்துச்சு அந்த செல்போன் என்பது ரொம்ப அரிது. வேற விஷயத்த சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்ப அப்படி இல்லை, செல்போனே பிள்ளைகிட்ட கையில இருக்கணும். பெற்றோரும் அதற்கு உடந்தையாகத்தான் இருக்கிறாங்க. என் புள்ள அழுகுது, அழுவாம இருக்கிறதுக்கு செல்போன். வேடிக்கை சொல்லுவாங்க, ஒரு காலத்துல பெற்றவங்க வந்து பிள்ளையை விட்டுட்டு எங்க தூரத்துக்கு இவங்க சொந்தக்கார வீட்டுக்கு போறாங்கன்னா அந்த பிள்ளை அடம் பிடிச்சு அழுகும், நான் இருக்க முடியாது உங்க கூட வரணும்னு சொல்லும். ஆனா இப்ப காலத்துல நீ மலேசியாவுக்கு போ, சவுதிக்கு போ, எங்கேயும் போ, செல்போன் மட்டும் தந்துட்டு போயிரு, செல்போனை தந்துரு, நீங்க எத்தனை நாளும் போயிட்டு வா, பிரச்சனை இல்லை. அந்த காலத்துல சொந்தக்கார வீட்டுக்கு போனா புள்ள அழுவும், என்ன கூட்டிட்டு போன்னு சொல்லி, இப்போ நீ லண்டனுக்கு போ, அமெரிக்கா போ, என் செல்போன் என்கிட்ட உன் செல்போன் என்கிட்ட கொடுத்துட்டு போயிரு, நீங்க எவ்வளவு நாள் கழித்து வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு காலம் போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இது சீர்விளைகள் இல்லையா? இது சமுதாயத்துல நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நான் உங்கள்கிட்ட குழந்தைகளுக்கு போன் வாங்கி கொடுக்கலாம் சொல்லக்கூடாது, வாங்கி கொடுங்க, கண்காணிப்போடு இருங்க. நம்ம பெண் குழந்தை என்ன செய்யுது, நம்ம மகன் என்ன செய்யறான் என்பதை பார்க்கணும். நான் அன்னைக்கு நண்பரும் பேசிக்கிட்டே போனோம், காலை ஃபஜ்ர் தொழுதுட்டு போகும்போது எல்லா வீட்லையும் தாமதமாகத்தான் முழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன், என்ன காரணம் சொன்னா எல்லார்களுமே தூங்குற நேரம் மிக மிக லேட்டா தூங்குறாங்க, பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேல. என்ன காரணம்? நிகழ்ச்சி பார்க்கறாங்க. தூங்கி முழிச்சிட்டு காலையில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டு கதவை தட்டும் போது பால்காரங்க வந்தா தட்டாதீங்கம்மா, தூக்கம் கெட்டு போயிடும். பையன் தூங்க விடுறாங்க, அல்லது பால் பாக்கெட்டை பால் ஊற்றி தூக்கிட்டு தொங்க விட்டுறாங்க. என்ன காரணம்? நான் லேட்டா தூங்குறேன், என்னை வந்து எழுப்பிடாத, கதவை தட்டிடாத. ஒரு காலம் இருந்துச்சு இல்ல, பால்காரங்களே வந்து ஊத்துவதற்கு முன்னால் நம்முடைய தாய்மார்கள் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து பால் வாங்குற பழக்கம் இருந்தது இல்லையா?
இப்ப அதெல்லாம் மாறி போய் ஒரு இஸ்லாமியன் குடும்பத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதை குர்ஆன் ஹதீஸ் சொல்லி தந்திருக்கு. அதற்கு நேர் மாற்றமாக செயல்படுகிற காலம் வந்துவிட்டது. எல்லாரும் அதற்கு நாம் ஆட்பட்டு இருக்கிறோம், அதற்கு உள்ள நாம் போயிட்டோம். சராசரியா எல்லா குடும்பங்களிலும் பன்னெண்டு மணிக்கு பிறகு தூங்குறோம். அதுக்கு முந்தி தூக்கம் வரல, பெரிய நோய் வராம இருக்கும். ஹதீஸ் சொல்லுகிறது, மார்க்கம் சொல்லுகிறது, நேரத்தோடு தூங்குங்க, நேரத்தோடு விழித்து தஹஜ்ஜத் தொழுங்க, வீட்டுல பரக்கத்து ஏற்படும், உடல்ல உங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வான் என்றெல்லாம் சொல்லி தந்த செய்தியெல்லாம் இன்று ஓரங்கட்டப்பட்டு விட்டு அதையெல்லாம் காதில் வாங்கி அதை அதையெல்லாம் யோசிக்காமல் செயல்படுகிற காலம் வந்து விட்டது. எனவே உங்களுக்கு நான் முக்கியமா சொல்றோம், இந்த ஃபத்தாங்கிற அந்த வாலிபர் எப்படி சமூக பணி செய்தாரோ, அல்லாஹ் ஒரு வாலிபரை தேர்ந்தெடுத்த ஹஜ்ஜிக்காக வேண்டி செயல்படுகிற ஒரு வாழ்க்கை திட்டத்தை உருவாக்கினாரோ உருவாக்கினானோ அது போன்று நம்முடைய சமுதாய சமுதாயத்தினவர்கள் வாலிபர்கள் முன்னிருந்து சமூக பணி செய்ய வேண்டும். ஊர் நடக்கிற நடக்கிற தவறுகளை எல்லாம் கண்காணித்து தானும் திருந்தி அவர்கள் திருத்துவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் கிராமம் நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும், அவரும் நல்லா இருப்பார். ரப்பே ரஹ்மான் அப்படிப்பட்ட சமூக பணி செய்கிற வாலிபர்களை உருவாக்கி தந்து வருங்கால சந்ததிகளை சாலிஹான குழந்தைகளாக்கி தந்து அருள் செய்வாயாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.